ஹாய் வணக்கம், உங்கள் Lovely Chef. நீங்கள் நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிற இயற்கை சம்மந்தமான அப்படியே ஒரு என்டர்டைன்மெண்ட் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நான் வயல்வெளிகளில் அப்படியே இயற்கை சம்மந்தமாக அது சூப்பராக ஒரு பசுமையான விஷயங்கள்லாம் இருக்கும். பாருங்கள், வீடியோஸ் பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாமா? ஒரு வயல்லேருந்து இன்னொரு வயலுக்கு தண்ணி பாயுது. எவ்வளோ அழகாக பாயுது பாருங்க. பாருங்கள், பனைமரம் கன்று வந்திருக்குது. வாய்க்கா ஓரத்தில் பனைமரம் கன்று. இந்த பனைமரத்தை வந்து இப்போனா அழிஞ்சிக்கிட்டு வருது. பனைமரத்தை நடுவுங்க, ரொம்ப நல்லது, நிலத்துக்கு ரொம்ப நல்லது. இதுக்கு தண்ணி ரொம்ப தேவையில்லை. பனைமரம் வந்து நம்ம நிலத்துக்கு நல்லது. அதே நேரத்தில் அந்த பனை மரத்துலேருந்து நொங்கு வரும். நொங்கும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த பனை மரத்தில் நிறைய மனிதனுக்கு நன்மைகள் அதிகம் இருக்குது. நம்ம மரங்களை அழிய விடாமல் நம்ம காப்போம். தண்ணி வாய்க்காலில் தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது. அங்கே வந்து ஒரு வா இதில் வந்து வயலுக்கு இப்போ தண்ணி பாயுது. அப்படியே சுழல் மாதிரி எப்படி சுற்றுது போகுதுன்னு பாருங்கள். பாருங்கள் எப்படி சுழல் மாதிரி. அது குழா வச்சுருக்காங்க கீழே, அந்த வயலுக்கு பாயிறதுக்கு குழா வச்சுருக்காங்க. அந்த குழாக்குள்ளே இப்படி போகுது, எப்படி மாதிரி சுழல் மாதிரி சுற்றுது பாருங்கள். ஓகே, இப்படியே பார்த்துட்டு வாங்க. அப்படியே ஒரு அழகான விஷயங்கள் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு அழகாக இருந்துச்சு, கண்ணுக்கு அழகாக இருந்துச்சுன்னா, வீடியோஸ் அழகாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பார்க்கலாம் நம்ம வீடியோவில். பாருங்க, ரெண்டு எறும்பு இருக்குது, ஒன்றோடு ஒன்று என்ன பண்ணுறதுன்னு தெரில, பக்கத்து பக்கத்தில் இருக்குது. அப்படியே பிரிஞ்சு போகுது. சின்ன சின்ன உயிரினங்களெல்லாம் அப்படியே பார்க்கலாம் அந்த வயல்வெளியில். நண்டு, உயிர் நண்டு பாருங்கள், ஒரு மேட்டு பகுதியில் நிற்கிது பாருங்கள். உயிர் நண்டு இப்போ பக்கத்தில் நம்ம போனோம்னா அது அப்படியே மூவ் ஆகும். அப்படியே பக்கத்தில் போவோம், அது எப்படி மூவ் ஆகுதுன்னு பார்க்கலாம், காமிக்கிறேன். ஒரு கை எப்படி கொடுக்கு எப்படி கொண்டுட்டு வருது பாருங்க. செம்ம க்யூட்டில் நம்ம என் வீடியோஸ்க்கு நல்ல ஸ்டில் கொடுக்குது, நல்லா இதாக இருக்குது. காகம் வந்து கத்துது. இந்த நண்டை பார்த்துட்டா கூட அது இரையாயிரும். இந்த நண்டு பெருசாக இருக்குது, பிடிச்ச பார்ப்போம். அது வந்து கொஞ்சம் கன்சீவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது பார்க்கும்போது பிடிச்சி காமிக்கிறேன், இருங்க காமிக்கிறேன்.
பிடிச்சிட்டேன். நான் எப்படி சொல்கிறேன்னா எப்படி நான் சொல்கிறேன்னா கன்சீவாக இருக்குன்னு, அதோட பின்பகுதியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பி பின்னாடி அதோட வயிறு பகுதியை காமிக்கிறேன். அது கொஞ்சம் உப்பி இருக்கும். அதில் குஞ்சுனா அதில் நண்டு குஞ்சுனா இருக்கும். அதை காமிக்கிறேன் இருங்க. இதுதான் வயிறு பகுதி. இதில் தான் அதோட நண்டு குஞ்சுனா இருக்கும். பாருங்கள், நண்டு குஞ்சுனா இப்படி இருக்கும். இந்த பாருங்கள், நண்டு குஞ்சுனா இருக்குது பாருங்கள். வயிறு பகுதியில் குஞ்சுனா உள்ளே இருக்குது. இது ஒரு பாதுகாப்பான இடத்துல விட்டுடலாம். நிறையா கிட்டத்தட்ட அதில் ஒரு ஒரு நூறு குஞ்சு கிட்டே இருக்கும் போல இருக்குது, சின்ன சின்னதாக. இது ஒரு பாதுகாப்பான வலைகள் விட்டுடலாம். குட்டி தவக்கலை தாண்டி போச்சு. இப்போ அந்த நண்டு போகுது பாருங்கள், தண்ணியில் அந்த நண்டு போகுது. இப்போ இது மாதிரி விட்றதுல விட ஒரு வலையில் விட்டால் அது சேஃப்டியாக இருக்குன்னு நினைக்கிறேன். வலைப்பகுதியில் விட்டுடலாம். வலையில் நான் விட்டுட்டேன் உள்ளே. ஏன்னா இது மாதிரி இருக்கிறதுல கொஞ்சம் வலையில் விட்டால் அது கொஞ்சம் சேஃப்டின்னு நினைக்கிறேன். அதனால் அதோட நண்டு வலைன்னு சொல்லுவாங்க. அந்த வலையில் நான் விட்டுட்டேன். என்ன அழகாக ஒரு பூ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதோட ஷேப்பே சூப்பராக இருக்குது. ஓகே, அப்படியே சின்ன அழகான விஷயம் இருந்தால் நம்ம வீடியோஸில் பார்க்கலாம். அப்படியே ட்ராவல் பண்ணி போய்கிட்டே இருப்போம். பூவிலே பாருங்கள், அதோட முட்டு முட்டுக்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இன்னும் பூவாக வரல, அது முட்டு. பூவாக இருக்கும் போதும் அழகாக இருக்குது, அந்த முட்டாக இருக்கும் போதும் அழகாக இருக்குல்ல. ஒரு எறும்பு பாருங்கள், அழகாக நுங்குன்னு சொல்லுவாங்க. இப்போ பனம் பழமாயிருச்சு. இந்த பனம் பழத்தை காமிக்கிறேன். இப்போ அந்த எறும்பு அப்படியே அந்த பனம் ப பழத்து மேலே ஏறி ஒரு புல்லு மேலே போய் ஏறுது. எழுது அந்த பனம் பழம் ப கா உங்க வந்து பழம் பழமாக நல்லா வாசனையாக இருக்கும் பாருங்கள். இதுலேருந்து தான் இது பனம், அந்த இது பனைமரம் அது சொல்லுவாங்களே, அது விதை இதுலேருந்து தான் அப்படி பனம் பழமாகி அப்புறம் விதையாகும். நல்லா வரும். பனை மரத்தை காப்போம், பனை ம மர விவசாயிகளை ஊக்குவிப்போம். ஏன்னா பனை மரம் வந்து ரொம்ப நல்லது விவசாயிங்களுக்கு. அதை கொஞ்சம் ம அழிய விடாமல் நம்ம காப்போம். இப்படி பழமாக இருக்குது, எவ்வளோ செவ செவன்னு சிவப்பாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ செவ செவன்னு மஞ்சையாக ஆயிடுச்சு பாருங்கள், பழுத்துருச்சு. இது பழம் பழமாக ஆயிடுச்சு.
சூரியன் இப்போ தான் லைட்டாக அப்படியே வெளியில் வராரு. காகனா பறந்து போகுது. பாருங்க, விதை தெளித்த நாற்று நல்லா வளர்ந்து நாற்று பறிக்கிற அளவுக்கு வந்துருச்சு. நாற்று பறித்து நட போகிறாங்க. எவ்வளோ பசுமையாக சூப்பராக இருக்குது பாருங்க. அந்த காற்று அடிக்கிறதுக்குமா அந்த பயிர் வந்து நெல் பயிர்கள் வந்து எப்படி ஆடுது, அழகாக இருக்குது பாருங்க. ஓகே, இதை பறிப்பாங்க. பறிக்கும் போது அப்படியே காமிக்கிறேன். அதுங்க வயலில் அந்த நாற்று பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாற்று போட்டு வளர்ந்ததை வந்து நாற்று பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. பறித்து நட போகிறாங்க. இப்போ என்ன பண்ணால், அப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் நினைக்கிறேன். இருபது பேர் நட்டுட்ருக்காங்க, பறித்து நட போகிறாங்க. அப்படியே நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டே போவோம். அது சின்ன சின்ன அழகான விஷயங்கள் இருந்தால் நம்ம வீடியோஸில் பார்க்கலாம். இல்லை, அந்த பூசுர மரத்தில் அந்த ஒரு பூ ஒரு முட்டு வரும். இதை வந்து பம்பரம் மாதிரி விளாடுவோம். அப்படியே அந்த காம்போட லைட்டாக பிரித்து இதை வந்து சுற்றி விட்டால் பம்பரம் மாதிரி சுற்றும். அப்புறம் வந்து பூவை காமிக்கிறேன், இருங்க வர. மேலே இருக்குது பூவு. அந்த பூவை காமிக்கிறேன். பச்சை கலரில் இருக்கும், அழகாக இருக்கும். இது நகம் மாதிரி வச்சு விளாடுவோம். அழகாக இருக்கு பாருங்க. இந்த பூ உள்ள வந்து ரெட் கலரில் இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த பூ வந்து காற்றடிக்கவும் ஆடுது. இருங்க நான் பூவை காமிக்கிறேன். ஓகே, இந்த பாருங்க, அழகாக இருக்குது பாருங்க. இந்த பூ நல்லா எல்லோ கலரில் சூப்பராக இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்குல்ல? ஓகே, அப்படியே பார்த்துக்கோங்க. நம்ம நாற்று பறிச்சிட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே நாற்று பறிக்கிறத அப்படியே பார்ப்போம். நாற்று பறித்து அப்படியே அலசுறாங்க. எதுக்குன்னா அடியில் வந்து வகுதி வதியாக இருக்கும், செகுதியாக இருக்கும். அதனால் அப்படி பார்த்து நாற்று பறித்து நட ஆரம்பிப்பாங்க. எப்படி வேகமாக பறிக்கிறாங்க பாருங்கள். இது நம்மளால் முடியாது, ஏன்னா அவங்களுக்கு பழக்கப்பட்ட ஆளுங்களால் தான் முடியும். ஏன்னா புதுசாக பறிக்கிறவங்க பறித்தாங்கன்னா கை வலிக்க வலிக்க ஆரம்பிச்சிடும். ஓகே, நாற்று பறிச்சுட்டு நடும்போது நம்ம பார்க்கலாம். அப்படியே கண்டினியூ வீடியோ பார்க்கலாம்.
பாருங்க, வயலுக்கெல்லாம் தண்ணி விட்டு உழுது போட்டிருக்காங்க. இது ஒன்று ஒரு வாட்டி உழுதுட்டு அப்படியே பரம்படிச்சிட்டு இந்த வயல் இது மாதிரி வயல்வெளியில் தான் அந்த நாற்று பறிச்சுட்டு வந்து நட ஆரம்பிப்பாங்க. ஆனால் விவசாய டைம் ஆகிட்டாவே அப்படியே வயல்வெளி நின்று அப்படியே பார்க்கும்போது அவ்வளோ பசுமையாக சூப்பராக இருக்கும். அதான் விவசாயம் செழிப்பாக செழித்தா இயற்கையே அவ்வளோ அழகாக இருக்குது. இயற்கைக்கு அழகுக்கு அப்புறம் தான் எதாக இருந்தாலும். ஏன்னா இது வயல் நடாமல் இருக்கிறப்ப வெறுமனையாக கிடக்கிறப்ப அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக அழகாக இருக்காது. ஆனால் ஒரு வயல் வந்து தண்ணி விட்டு அதை நட போகும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம அது வந்து நம்மளோட மு முதுகெலும்பு வந்து விவசாயம். ஏன்னா முதுகெலும்பு இருந்தால் தான் ஒரு மனுஷனால் நிற்க முடியும். அது மாதிரி தாங்க விவசாயம் நின்று விவசாயம் நல்லா இருந்து நல்லா இருந்தால் தான் நம்மளால் இருக்கிற சிட்டியில் இருக்கிறவங்களும் சரி எல்லாமே நல்லா இருக்க முடியும். ஏன்னா முதுகெலும்பு இல்லாட்டினா அவனால் நிற்க முடியாது, உழுவ வேண்டியதான், ஒருத்தவங்களை நம்பி இருக்க வேண்டியதான். தயவு செஞ்சு விவசாயத்துக்கு நல்ல உரிய பலன் கிடைக்கணும். உரிய அவங்களுக்குள்ள விவசாயிகள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த மழையிலையும் சரி இந்த வெயில்லையும் சரி. ஒன்று மழை பெஞ்சா மழை பெஞ்சு த பயிரை அந்த காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மழை பெய்யாமல் இருந்துச்சுன்னா அந்த தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எப்படியோ காப்பாற்றி கொண்டுட்டு வந்து நம்மளுக்கு பணம் கிடைக்கணும், நம்ம பணமாக காசாக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க வேலையை பண்ணுறாங்க. ஆனால் அந்த அரிசி வந்து அந்த நெல் விளைச்ச அரிசி நெல் வந்து அரிசியாகி எத்த யாருக்கு எங்கே போய் சேர்ந்தாங்க. ஆனால் எங்கேயோ வந்து வேஸ்ட் ஆகாமல் பண்ணுது அது. ஏன்னா அவங்களுக்கு வந்து உரிய விலைகள் கிடைக்க மாட்டேங்குது. ஒரு நார்மலாக ந நிர்ணய விலை கிடைக்க கிடைக்கணும். ஏன்னா அவங்க அறுத்து கொண்டுட்டு போய் விற்க போகும்போது ரொம்ப ரேட்டு வந்து டவுன் ஆயிடுது. இல்லை பணம் வந்து சில இடத்துல வந்து கரெக்டான இது பணங்கள் கிடைக்க மாட்டேங்குது. அது வந்து ஏன்னா அவங்களுக்கு ஒரு நிர்ணய பணம் கிடைக்கணும், அவங்க நல்லா இருக்கணும். ஏன்னா விவசாயிகள் வந்து ஒரு நமது நாட்டின் முதுகெலும்பு. அந்த முழு முதுகெலும்பு இருந்தால் தான் நம்மளால் நிற்க முடியும். ஒரு மனுஷனால் முதுகெலும்பு இருந்தால் தான் நிற்க முடியும். முதுகெலும்பு இல்லைன்னா ஒருத்தவங்க சார்ந்து வாழ்ந்துற மாதிரி வாழ்கிற மாதிரி போயிடும். அந்த முதுகெலும்பு நின்னா தான் நம்ம வந்து நல்ல முடியாக வெளியில் போய் வேலை செய்ய முடியும். நம்ம பசங்களும் சரி நம்ம குழந்தைங்கள்லாம் நல்லா இருக்கும் போது அந்த முதுகு முதுகெலும்புக்கு என்றைக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? அவங்க நல்லா இருக்கணும். அவங்க ரொம்பவும் நிர்ணய நியாயமான விலைகள் கிடைக்கும், ஓகேவா? சரி, ஓகே. உங்களால் முடிஞ்ச வரையும் சப்போர்ட் பண்ணுங்கள், நல்லா இருக்கணும் அவங்க. அப்படியே பாருங்கள், பார்க்கும் போது அழகாக பசுமையாக அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குல்ல? அப்படியே கண்டிப்பாக வீடியோ பார்த்துருவாங்க. அங்கே ஒருத்தர் வரப்பு விட்டுறாரு, வரப்பு விட்டுறாரு. சைட்லன்னா அந்த வரப்புன்னு சொல்லுவாங்க, அதை வெட்டி வெட்டி போடுவாங்க. பறவைகள்லாம் பறந்து வருது பாருங்கள், எவ்வளோ கூட்டமாக. வாவ், மனிதனுக்குன்னு இல்லைங்க, பறவைகளுக்குன்னு உயிரினங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த விவசாயம் செழித்தாவே ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அப்படியே வீடியோஸ் எடுத்துக்க முடியும். வான்வெளியில் பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக அழகாக பறந்து போகுது பாருங்கள். வா, செம்ம அழகுல பாருங்கள். நாற்று நட்டுருக்காங்க பாருங்கள். நல்லா ஒரு அடி ஒன்றே கால் அடி விட்டு விட்டு கட்டிட்டு இருக்காங்க. எதுக்கு பக்கத்து பக்கத்தில் இருக்காங்கன்னா இது மாதிரி தான் தள்ளி தள்ளி கொஞ்சம் நடுவாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரெண்டாவது கிட்டத்தட்ட ரெண்டு தூரு மூணு தூரு தான் வச்சுருக்காங்க. ஆனால் இது வந்து நெல்மணிகள் அவ்வளோ சூப்பராக நல்லா முத்து முத்தாக வரும். சரி, நடும்போதும் அப்படியே முடிஞ்சால் காமிக்கிறேன்.
அப்படியே தூரத்தில் பாருங்கள், கொஞ்சம் ஒரு மயில் அழகாக எப்படியோ இறகோட அந்த வரப்பு பகுதியில் நடந்து போகுது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதோட இறகு எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள். அப்படியே நமக்கு வந்து அப்படியே தொகை விரிச்சா அழகாக இருக்கும்ல. பார்ப்போம். அப்படியே வயல் பகுதிக்கு வந்தோம். அழகாக அந்த நடையை பாரு, அழகாக இருக்குது. அவனை பார்த்தோன்னா ஓடுது நம்ம அருகில் போகும்போது. சரி, அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். அது அதோட வேலையை பார்க்கட்டும், இறகை தேடட்டும், அதோட இரையை தேடட்டும்.
ஓகேங்க, சூப்பராக ஒரு அழகான ஒரு வீடியோஸ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நான் சூப்பராக ஒரு இயற்கை சம்மந்தமாக ஒரு அப்படியே ட்ராவலிங் ஒரு வீடியோஸ் பார்த்தீங்க. இந்த வீடியோ பிடிக்கும், இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம Lovely Chef பாருங்கள். இது மாதிரி ஒரு என்டர்டைன்மெண்ட் வீடியோஸ் நம்ம Lovely Chef பார்க்கலாம். பாய்.